கலைமகள், அலைமகள், மலைமகள் முப்பெரும் தேவியரும் ஒன்றாகி அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னைக்கு முப்பத்தி மூணாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா இனிதே துவங்கியது. சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை கனி கனி கனிந்து மனம் வீசும் சித்திரை மாதம் இதுவே. கலி பிறந்ததும் சித்திரை வெள்ளி நாளில்தான். கலியை முடிக்கப் போவதும் இதே சித்திரை வெள்ளி நாளாகும். சித்திரை என்பதன் பொருள் என்னவென்றால் சிறப்பும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் மனம் மலர்ந்து மனம் வீசும் சித்திரை கனி என்பார்கள். சித்திரையில் வரும் சித் என்பது சிவயோகத்தையும், தீ என்பது திருமால் செல்வத்தையும், ரை என்பது பிரம்ம படைப்பையும் குறிக்கும். திரை போன்று ஆடும் கடலலையை அடக்குபவரே கல்கி. விண்ணையும் மண்ணையும் அளப்பவரே கல்கி. உயிரிலிருந்து உயிர் தோன்றும், ஞானத்திலிருந்து ஒளி தோன்றும். அதுவே கல்கி அவதாரம். கல்கி என்பது முடிவு. ஆனால் முடிவில் தான் உண்மை தோன்றும். கல்கி அவதாரத்தின் நோக்கம் முடிந்தவுடன் சக்தி அவதாரம் தோன்றும். அதுவே தசாவதாரம். இப்பொழுது அருள்கொடி ஏற்றப்பட்டு மகாலட்சுமி அன்னைக்கு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. நாமும் மகானின் திருவடியை வணங்கி மகாலட்சுமி அன்னையையும் வணங்குவோம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி. இப்பொழுது யாக வேள்விகள் துவங்கிவிட்டது. குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. நாம் இறைவனின் அருளை பெறுவதற்கு முதலில் நல்ல குருவை நாட வேண்டும். அப்படி நமக்கு ஆன்மீகத்தில் சிறந்த வழிகாட்டியாக இருப்பவர்தான் கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகள். இப்பொழுது மகானின் அருளுரையை கேட்கலாம்.
காஸ்மிக் எனர்ஜி, ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவாங்க. அது மனசுக்குள்ள இறங்கும். இந்த இடத்தோட தன்மை வந்து அந்த இயற்கை இயல்பாகவே செயல்படக்கூடிய இடம். ஆகையினால மகாலட்சுமியுடைய அருளை பூரணமாக வேண்டிக் கொண்டு மகாலட்சுமியுடைய தாமரை இப்போ நூத்தி எட்டு மந்திரங்கள் உச்சரிப்பார்கள் சிவாச்சாரியர்கள். அந்த மந்திர சொற்கள் என்பது விஞ்ஞானமாக விஞ்ஞானமாக உள்ளத்தில் இறங்கும். மகாலட்சுமியுடைய அருளும் உங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற இருளும் மகாலட்சுமியுடைய அருள் உள்ளிறங்கி உங்களுடைய இருளை நீக்குவார். எத்தனை பேர்கள் வாழ்ந்தாலும் மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கென்று ஒரு மிகப்பெரிய பணம் கிடைக்கும் என்பது நோக்கம் அல்ல. மகாலட்சுமியை நம்ம மனசார வேண்டினாலே நம் இல்லம் சுத்தமாக இருக்கும், நம் எண்ணங்கள் சுத்தமாக இருக்கும், நம் எண்ணங்கள் உள்ளங்களும் சுத்தமாக இருக்கும். ஆகையினால
மகான் சொல்வது அனைத்துமே சத்திய வாக்குதான். அவர் உதிர்க்கும் வார்த்தைகள் அனைத்துமே சத்தியம்.
நம்பிக்கை மனசார வைத்துக் கொள்ள வேண்டும். யானைக்கு தும்பிக்கை என்பது நம்பிக்கை. தும்பிக்கை தான் அதுக்கு பலம். மனிதனுக்கு நம்பிக்கை என்பதுதான் பலம். நம்பிக்கை வை, எல்லாம் வாழ்வாய், நலம் பெறும். சொன்னால் பத்தாது. ஜாதி மதம் பேதம் இனமில்லாமல் வாழ்வில் வாழ வேண்டும் என்று மனதால் நினைக்க வேண்டும். ஜாதி மதத்தை நினைத்துக் கொண்டு வாழ்ந்தால் ஒருபோதும் மதத்தினால் ஜாதியினால் ஏற்படுகின்ற சலசலப்புகள் எல்லாம் உலகத்தை.
ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் வரும் மக்கள் அனைவரையும் மனதை பார்த்து மதிப்பவர்தான் மகான் அவர்கள். மூச்சு காற்றில் இறைவன் இருக்கிறார் என்ற உண்மைக்கு ஏற்ப நம் அனைவரின் எண்ணங்களையும் உணர்ந்து கொள்ளும் சக்தி படைத்தவர் மகான் அவர்கள். மற்ற கோவில்களில் வெறும் பார்வையாளராகவே பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் இந்த மகாலட்சுமி ஆலயத்திலோ பக்தர்களும் யாக வேள்வியிலும் பூஜையிலும் பங்கு கொள்ளலாம். இதுதான் மகான்களின் தனிப்பெரும் கருணை. குருவருளையும் திருவருளையும் பெற்று வாழ்வில் உயர்வோம். தனி மனிதர் தீர்வு மட்டுமின்றி அரசியல் மாற்றங்கள் குறித்தும் இயற்கை பேரிடர்கள் குறித்தும் முன்னரே தீர்க்க தரிசனம் வாயிலாக நமக்கு எச்சரிக்கை செய்துள்ளார் மகான் அவர்கள். அதுபோலவே ஒவ்வொரு வாரமும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மகான் அவர்கள் அருள்வாக்கு மூலம் தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வருகிறார். நாமும் அவரின் வழிகாட்டுதலின்படி நடந்து வாழ்வில் உயர்வோம். சரணாகதி மட்டுமே நம்மை அழிவிலிருந்து காப்பாற்றும்.